தாக்க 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 காக்க நோக்க பாக்க பாக்க பாவம் பில்லி சூனியும் பெரும் வகைகள வல்ல பூதம் பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கலை முனியும் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் மடிகனை கண்டால் அலறி கலங்கிட இருசி கடேரிய தும்ப சேரையும் எல்லிலும் இருட்டியிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியுடனை வரும் விட்டாங்காரரும் இது பல பேய்களும் காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிடுந்தோடிடு ஆனையடி நிலரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகளென்பும் நகமும் மயிரும் நீம்புடி மண்ணையும் பாவைகளுடனே பல கலச்சத்துடன்